ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து தையல் வந்து எங்கள் பாப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ப்ளவுஸ் எனக்காக நான் தைக்க போகிறேன். எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்காக தைக்க போகிறீங்களா?
ஆமாம்மா.
அன்றைக்கி கட்டிங் வீடியோ சொல்லிக் கொடுத்தேன், இன்றைக்கி தையல் வீடியோ சொல்லித்தரேன்.
ஆ ஆமாங்கம்மா.
ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆ போகலாங்கம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ப்ளவுஸ் தைக்க போகிறேன். ப்ளவுஸ் வந்து எங்கள் அம்மா எனக்கு இப்போ எப்படி சொல்லி தர போகிறாங்கன்னு பார்க்கலாம். சொல்லி கொடுத்து நான் எப்படி தைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ வந்து இந்த ப்ளவுஸு தான் இந்த இப்போ தைக்க போகிறேன். வெட்டி வச்சுருக்கேன். இந்த அளவு ப்ளவுஸ் இருக்குது. அந்த நூலு கண்டு இந்த இருக்கு பாருங்க, இதே எடுத்து பாபின் சுற்றிக்கலாம் வாங்க. இப்போ
இப்போ வந்து பாபின் சுற்ற போகிறாங்க. அது எப்படி சுற்றுறாங்கன்னு பாருங்கள். பாபின் சுற்றுறதுக்கு தான் ஃபஸ்ட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கம்பியில் அந்த நூலை விட்டுக்கிட்டு ஒரு சுற்று போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு தான் இப்போ பாபினாக சுற்றுறாங்க. சுற்றுறதுக்கு நல்லா வருதாமா?
நல்லா வருதுமா, சூப்பராக வருது.
ஆ, இது மாதிரி ஒரு பாபின் ஃபுல்லாக சுற்றினா ஒரு சாதா ப்ளவுஸு நம்ம தச்சிடலாம். மிச்சம் மிச்சமாக தச்சிடலாம். ஃபுல்லாக சுற்றிட்டீங்களா?
ஆ சுற்றிட்டோம்மா. எப்பயுமே பாபின் சுற்றணும்னா இந்த மிதியை மேலே தூக்கிக்கணும்.
தூக்கி விட்டுக்கணும். ஆமாம்,
தூக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்றிக்கணும்.
இந்த கம்பியில் வந்து இந்த பாபினை உள்ளே விட்டுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஒரு சுற்று சுற்றிக்கணும்.
ஆ, ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு தான் நம்ம பாபின் சுற்றணும். சுற்றியாச்சு, போதும். இந்த அளவு போதும்மா. நிறையா சுற்றினோம்னா டப்பியில் போய் உட்காராது. கட் பண்ணி எடுத்துக்கிறீங்களா?
ஆமாங்கம்மா.
ஆ
இப்போ இந்த இதில் போட்டுக்கணும்.
ஆ, போட்டு அதில் ஒரு இலை மாதிரி வரும் பாருங்க.
ஆமாம்.
அதில் விட்டு அந்த கேப்புக்குள்ளே விட்டு இழுத்து காட்டுங்க. பாபின் வந்து எங்கிட்ட யாரை பார்த்து சுற்றணும்?
என்ன
பாபின் போட்டாச்சாம்மா?
போட்டாச்சுங்கம்மா.
இப்போ இழுத்து காட்டுங்க, த்ரெட்டை இழுத்து காட்டுங்க.
இழுத்து பார்த்தா இப்போ எண்ணெயை பார்த்து சுற்றணுமா?
உங்களை பார்த்து சுற்றினா தான் பாபின் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாங்கம்மா.
பெரட்டி சுற்றினா டப்பியை மாற்றி போட்டுக்கிறணும். ஓகேவா?
ஆ சரிங்கம்மா.
இப்போ டப்பி போடுறீங்களா?
ஆ ஆமாங்கம்மா. எப்பயுமே பாபின் மாட்டும் போது இந்த ஊசியை வந்து மேலே தூக்கி வச்சுக்கணும்.
ஆ,
இந்த மாதிரி இந்த மாதிரி.
ஊசி மேலே இருக்கணும்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ, நல்லா கரெக்டாக போடணும்.
அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு
அந்த இலையை லைட்டாக தூக்கிக்கோங்க. ஆ, டக்குன்னு சத்தம் கிடச்சி பார்த்தீங்களா?
ஆமாம், இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக மாட்டியிருக்கோம்னு அர்த்தம்.
ஆ, அது மாதிரி சவுண்டு கேட்கணும். ஆமாம், அர்த்தம்.
பாபின் மாட்டியாச்சு. இப்போ இந்த இதை மாட்டி விட்டுக்கலாம்.
பாபின் நல்லா மாட்டிட்டீங்க. இப்போ இந்த டப்பியோட இதை நீங்கள் நல்லா அப்படி இழுத்து விட்டுருந்ததை இப்போ நீங்கள் டைட் பண்ணிக்கிறணும்.
மாட்டிக்கிட்டோம். ஆ அது ம் சரி.
இல்லைன்னா அடுத்தது தைக்கும் போது அது இதுக்குள்ளே போய் ஏதாவது சிக்கிக்கும். ஓகேவா? சரி, இப்போ நூல் கோர்க்கல கோர்த்துக்கலாமா?
இப்போ வந்து நூலை கோர்த்துக்கலாம். ம்
இப்போ நூல் எப்படி கோர்க்கிறதுன்னு பாருங்கள். நூலை இதில் போட்டுக்கிட்டோம். இதில் நூலை போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு பாருங்கள். இந்த கேப்பில் அந்த நூலை நம்ம விட்டுக்கிட்டோம். தெரியுதுங்களா? இன்னொரு தடவை இந்த இதில் கோர்த்துக்கணும். கோர்த்து இந்த டென்ஷனில் கோர்த்து ஊக்கில் கோர்த்துக்கிறணும். ஊக்கில் வருங்க. அப்படியே கட் பண்ணிவிட்டு இப்போ மிதியை இறக்கி விட்டுறணும். அதை இறக்கி விட்டுட்டு இப்போ நூல் வந்து டப்பியில் இருக்க நூலை நம்ம எடுக்கிறோம். அப்படி ஒரு சுற்று சுற்றுனாவே வந்துடும். இப்போ ரெண்டு நூலும் ஜாயிண்ட் ஆயிருச்சு. அப்படியே அப்படி கொண்டாந்து இந்த பின் பக்கத்தில் விட்டுக்குங்க. அப்படி விட்டுக்குங்க. அப்படி விட்டுக்கணும். இப்போ அதை இறக்கி விடுங்க.
இப்போ நூல்லாம் கோர்த்தாச்சு. இப்போ பழைய
ஒரு துணியில் ரெட்டையாக மடித்து அப்படியே தச்சு பார்த்துக்கலாம். தைங்க. தையல் எப்படி வருதுன்னு பார்க்கணும்ல. ஃபஸ்ட்டு மிதியை தூக்கி விட்டு சும்மா தைங்க. நல்லா வருதுங்களா?
நல்லா வருதுங்க.
ஆ சரி, இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்கலாமா?
தைக்கலாங்க.
சரி பாப்பா, இப்போ வந்து என்ன எப்படி என்னென்ன எதுன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்கம்மா.
ஒரு ப்ளவுஸ் வெட்டியிருக்கோம்.
ப்ளவுஸ் வெட்டியிருக்கோம். அது வந்து இது வந்து இடுப்பு பட்டிக்கு கிராஸ் பட்டி.
ஆ முன்பக்கத்துக்கு வர்ற கிராஸ் பட்டி. சரி.
இந்த துணி வந்து இதில் ஜாயின் பண்ணி மொத தைக்கிறதுக்காக மொத்தமாக.
ஆ பட்டி கனமாக இருக்கணுங்கிறதுக்காக அதை வச்சுருக்கீங்க. ஓகே
இது கையு,
சரி.
இது முன்பக்கம்.
இது முன்பக்கமா? கீழே இறக்கி காட்டுங்க.
இது முன்பக்கம், இது பின்பக்கம்.
ஆ சரிம்மா சரிம்மா.
எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து கழுத்துக்கும் கொக்கி பட்டி கட்டுறதுக்கு
ஆ சரிம்மா. ஆ இப்போ இந்த கிராஸ் பட்டி வந்து நம்மளுக்கு ரெண்டே பிட்டாக இருக்கும்.
கட் பண்ணிடு.
அப்படியே தனியாக ஒன்று ஒன்றா எடுங்க. ஆ அப்படியே மடித்து போடுங்க. இருந்த மடிப்புக்கே மடிங்க. ஆ இந்த பட்டியை நல்லா ஒரு வருவிக்குங்க. நல்லா நீவிக்குங்க. அப்படி நீவிக்குங்க. அப்போல்லாம் நெகை இருந்தால் இப்படி இப்படி செய்கிறது தான். இப்போ பட்டி கணத்துக்கு துணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கீழே போடுங்க. அப்படி போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு அந்த பட்டியை அப்படியே போடுங்க நேராக. இப்போ வந்து பட்டி வந்து நம்ம இடுப்பு பட்டிக்காக தைச்சிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி தைக்கிறோன்னு பாருங்கள் கவனமாக. ஒரு டாக்கா போட்டுக்குங்க. சல்லுன்னு தைங்க பார்ப்போம். ஆ very good. ஆனால் ஒரு டாக்கா பண்ணிக்கோங்க. ஆ ஆ அப்படியே தைங்க. இப்போ ஏன் உங்களுக்கு பட்டி கணத்துக்கான துணியை பெருசாக கொடுத்தேன்னா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தச்சு பழகுறதுனால துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல தப்பு கிடையாது. பத்தாம தான் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. தைங்க கிடுக்கிடுன்னு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே பட்டி கணத்துக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த துணியை அப்படி பரட்டி விடுங்க. ஒரு வருங்க. ஆ அப்படி வருங்க. இதில் ஒரு துணி எடுங்க. அப்படியே மேலே போடுங்க. போட்டு இதை அப்படியே அப்படி பரட்டிக்கங்க. ஒரு வருவி விட்டு அப்படியே பரட்டிக்கங்க. அப்படியே கீழே போடுங்க. நல்லா வருவிக்குங்க. கரெக்டாக வருவிக்கிறணும். அது மாதிரி வருவிக்கிட்டு இப்போ ஒரு ஊசியோட தையல் ஒன்று போடுங்க.
பயப்படாமல் நல்லா நேராக வரணும். தையல் வந்து நேராக வரணும். நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
மிதியடை தையல்னா என்ன தெரியுமாம்மா? தச்சிடாதீங்க, கையில் ஏற்றிடாதீங்க. இந்த இதுக்கு பாருங்க, இதுதான் மிதி பல்செட்டு. பல்செட்டோட மிதி இது. புரியுதா நான் சொல்கிறது? புரியுதாம்மா?
புரியுதுங்கம்மா.
இதுதான் மிதியடை தையலுங்கிறது. இந்த ஒரு கேப் இருக்குல்ல, இதுதான் மிதியடை தையல்.
ஆ
இப்போ கரெக்டாக நீங்கள் அந்த தையலை போடுங்க. நேராக ஊசியடை தையல் போட்டாச்சு, மிதியடை தையல் போடுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி நீவிக்கிட்டு இந்த பிசுரை வெட்டுங்க. வெட்டுங்க பயப்படாமல். அதே மாதிரி அந்த பக்கம் வெட்டுங்க. இப்போ இந்த துணி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. இது அந்த வளைவுக்கு கரெக்டாக வெட்டுங்க பார்ப்போம். கரெக்டாக வெட்டணும். கையை அப்படி வச்சு அமைக்கணும் பட்டியை. அங்கே நுனியிலலாம் பிடிக்கக்கூடாது. அவ்வளோதான். Very good. அவ்வளோதான். ஆ பட்டி தச்சிட்டிங்களாம்மா?
ஆ தச்சுட்டுமா, ரெண்டு பட்டியும் தச்சாச்சு.
ஆ
இது வந்து அர்க்காத்து பண்ணியிருக்கிறது வந்து இடுப்பு பக்கம் வர்றதுக்காக மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த அர்க்காத்து பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ அந்த அறுக்காத்து. ஆ
இது வந்து கொக்கி கட்டுற பக்கமும் முன் பக்கத்தில் வந்து கொக்கி கட்டுற பக்கமும்
சரிம்மா சரிம்மா. ஆ வீப்பட்டி
வி பட்டி வச்சு தைக்கிற பக்கமும் வர்ற மாதிரி வச்சுருக்கேன் நான்.
இந்த பக்கம்.
ம்
இப்போ பட்டி தைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு இல்லையா?
ம் ஆமாங்கம்மா.
சரி.
நம்ம வந்து இந்த வளைவு ஷேப்பில் வெட்டிக்கணும். அப்போ தான் வந்து ஜாக்கெட் வந்து கரெக்டாக அமையும்.
ஆ கப் சைஸு தைக்கும்போது கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமாம்.
சரி, இப்போ இதை முடிச்சுக்கலாமா?
ஆ முடிச்சுக்கலாம்.
ஆ சரி.